ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம தமுக்கத்தில் வந்து புக் ஃபெஸ்டிவல் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது புத்தக திருவிழா வருகின்ற 15ஆம் தேதி வரைக்கும் தான். இன்னும் 3 நாட்கள் தான் இருக்குது. இன்றைக்கி 12ஆம் தேதி. ஸோ சில கிளான்ஸ் வந்து இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சில ஸ்டால்ஸ் பற்றி வந்து நான் இதில் போட்டிருக்கேன். புக்ஸ் எல்லாம் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம்.
கௌரா புக் ஃபேர். கௌரா பதிப்பக குழுமத்துக்கு கீழே மொத்தம் 6 பதிப்பகம் இருக்குது. எம்ஜே பப்ளிகேஷன், ராமையா, சீதை பதிப்பகம், இந்த மாதிரி மொத்தம் 6 பதிப்பகம் இருக்குது. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து வாங்குனீங்கன்னா 1000 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அது போக வருஷத்துக்கு உங்களுக்கு ப்ரைம் மெம்பர்ஷிப் ஃப்ரீ. அந்த ப்ரைம் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா, ஒரு வருஷத்துக்கு தேவையான புக் நீங்கள் வாங்குனீங்கன்னா 25% டிஸ்கவுண்ட் ஒரு வருஷத்துக்கு கிடைக்கும். அது போக நம்ம கிட்ட எக்கச்சக்கமான டைட்டில் இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புறநானூறு, அகநானூறு, 10 பாட்டு, 8 தொகை, தொல்காப்பியம், இந்த மாதிரி சிலபஸ்க்கு தேவையான எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. மோஸ்ட்லி வந்து சதாசிவ பண்டாரத்தார், வேங்கடசாமி நாட்டார் இவங்க வந்து கேட்பாங்க. அவங்களோடது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையானது இருக்கு. அப்படியே வாங்க. அது போக தமிழ் இதழியல் வரலாறு, பழமொழி நானூறு, இலக்கிய வரலாறு, இது தவிர கால்நடை வளர்ப்பு, எல்லா விதமான புக்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. அண்ணாவுடைய புக்ஸ், டிஎம்கே உடைய புக்ஸ் நிறைய இருக்கு. அண்ணாவுடைய ஓரிரவு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நாடகம், ஹிஸ்டரி பசங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கு. சுவடிக்கலை, சுவடியியல், தொல்பொருள் கலைக்களஞ்சியம், அதே மாதிரி சிவஞான போதம், மெய்கண்ட சரித்திரம், திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம், இப்படி கிட்டத்தட்ட 3000 டைட்டில் எங்ககிட்ட இருக்கு. 3000 டைட்டில் இருக்கு. அது போக நிறைய இப்போ ஃபிக்ஷன்ஸும் இறக்கியிருக்கோம்.
சொல்லுங்க, என்ன பேடை குயிலா?
பேடை குயில், அவங்க வந்து ராம்நாட் ரைட்டர் அவங்க, பாத்திமா ஃபைசல்.
புகழ் கண்ணம்மா, ஆன்டி கிரைஸ்ட் ஏஐ, வீரனின் விழிகள்.
ஆமாம்,
ஓகே, சூப்பர். பட்டாம்பூச்சி இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கா?
அது வந்து ஆமாம், இந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆனது எல்லாமே. இந்த எல்ராய்ஸ் 30 Days of May, அதெல்லாம் லைட் ஃபேண்டசி நாவல் அது. அதே மாதிரி இதுவும் அந்த மாதிரி தான். Odd Man, Old Man Richard, Adrenaline in My Veins.
Odd man, old man Richard. ஆனால் இதெல்லாம் தமிழ், இப்போ ஆங்கிலத்திலே இருக்காது, தமிழில் வந்து
இல்லை, ஆங்கிலத்தில் கிடையாது, நம்மகிட்ட வந்து தமிழில் தான். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா உதயணன் நாவல்கள் எல்லாமே.
ரணதீரன் பூஞ்சடையான்.
அவர் வந்து கிட்டத்தட்ட 50 நாவல்களுக்கு மேலே எழுதியிருக்காரு. வரலாற்று நாவல் கிட்டத்தட்ட அதுவே ஒரு ரெக்கார்டு தான். ஃபுல்லாக அவரோட தான் உதயணன்.
சூப்பர். இதுவும் இருக்கு.
எங்கது 25 வருஷமா இருக்கு. 26வது வருஷம் மணி விழா கொண்டாட போகிறோம்.
ஓ சூப்பர்.
நவம்பர் 22ஆம் தேதி.
இங்க வந்து இங்கே சென்னையில் இருக்கீங்களா?
சென்னையில் ட்ரிப்ளிகேனில் இருக்கும். அதுக்கப்புறம் திருச்சியில் ரயில்வே ஜங்ஷன் பக்கத்துலேயே எங்கள் ஷாப் இருக்கு.
ஹலோ மக்களே, இப்போ வந்து நம்ம புத்தக திருவிழாவில் தான் இருக்கோம். புத்தக திருவிழா உண்மையிலேயே திருவிழா மாதிரி தான் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்பவுமே ஆர்வமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே. அது போக வந்து பொதுமக்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து அருண் பதிப்பகம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சிறுவர்களுக்கான கதைகள். ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா அந்த ரேட்டில் இருக்குது பாருங்கள். அருண் பதிப்பகம். ரொம்பவுமே குட்டி குட்டி புத்தகங்கள். இங்கே பாருங்கள், திருக்குறள் பேஸ் பண்ணி கதைகள். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பசங்களுக்கு வந்து கதை சொல்லலாம். நைட் நைட்டு அப்பா கதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பசங்க கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த திருக்குறள் பேஸ் பண்ணி கதைகள் நீங்கள் சொல்லித் தரலாம். அதே போல் வந்து விடுகதைகளுக்கான புத்தகங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. சூப்பராக எல்லாமே 20 ரூபா, 40 ரூபா, 60 ரூபா தாங்க. சூப்பராக குட்டி குட்டியாக. நீங்களும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. ஒரு 2 பக்கத்துலேயே ஒரு கதை முடிஞ்சிடும். டக்குன்னு படிச்சிடலாம், பசங்களுக்கு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இல்லைன்னா குழந்தைகள் படிக்கலாம். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி உன்னை கண் தேடுதே, இந்த மாதிரி அள்ளி கொண்ட தென்றல், இந்த மாதிரி வந்து லவ் ஸ்டோரிஸ் இதெல்லாமே நிறையா இருக்குது. நாவல்ஸு எல்லாமே சின்ன சின்ன கதை காசு தான், ரொம்பவுமே இல்லை. ஒரு 100 ரூபாக்குள்ளே தான் மேக்ஸிமம் வந்து 100 ரூபாக்குள்ளேயே நிறைய புத்தகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பொன்னியின் செல்வன், அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள் சிங்கமும் சுண்டலியும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. ஸோ இங்கே வந்து பாரதி புத்தகாலயம் இருக்குது. ஸோ இங்கே வந்து வித்தியாசமான புத்தகங்கள் எல்லாமே இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. பாரதியார் கவிதைகள், ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம், ஒரு பண்பாட்டு அரசியல் பயணம், கருப்பர் நகரம், நரவேட்டை, இந்து வேதங்கள், துப்பாக்கிகள், கிருமிகள், எஃகு, மனித சமூகங்களின் நிலையை தீர்மானித்த காரணிகள். ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள், காந்தியடிகளும் பகத்சிங்கும், மனித உயிர்களா சொத்துடைமையா, ஸோ இது போன்ற புத்தகங்கள் எல்லாமே இங்கே வந்து இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இலக்கணம் இனிது, உலகை மாற்றிய பெண் கணித மேதைகள், அதுக்கப்புறம் மதம் பற்றி மார்க்சியம், அவமானம், கைரதி, மீட்சி, பெண்மை, இந்த மாதிரி வந்து இந்திய நாத்திகம் பாருங்க, தேவி பிரசாத் சட்டோபாத்யாயா அவர் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இது சம்பந்தப்பட்ட நிறைய புத்தகங்கள் வந்து இங்கே இருக்குது. அப்புறம் வந்து சாதி ஒழிப்பு, அம்பேத்கர் பற்றிய புத்தகங்களும் நிறைய இருக்குது. ஸோ இந்த பாரதி பதிப்பகத்தில் நிறைய புத்தகங்கள் இருக்குது. இது வந்து பெரிய ஸ்டாலாக இருக்குது. 2 ஸ்டால் வந்து ஒரு ஸ்டாலாக பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே நிறைய புத்தகங்கள் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், பாஸ்கர் புக் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு, ஒரு ஸ்டால் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஸ்டால் வந்து நிறைய பேருக்கு நிறைய பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து இங்கேயும் நிறைய வந்து இன்ட்ரெஸ்டிங்கான புக்ஸ் இருக்குது. பொதுவாக வந்து இப்போ நம்ம இவ்வளோ நேரம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து தமிழ் புத்தகங்கள். இங்கே வந்து பூரா ஆங்கில புத்தகங்களாக இருக்குது. எல்லாம் இங்கிலீஷ்லேயே இருக்குது.
தமிழ் இருக்கா? ஆனால் உங்கள்கிட்ட தான் இங்கிலீஷ் இருக்குது, மற்ற எல்லாத்துலேயும் தமிழ் மட்டும்தான் இருக்குது. ரிச் டேட் புவர் டேட், அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள் ஸ்டோரிஸ் ஃப்ரம் பகவத்கீதா, அதுக்கப்புறம் வந்து tales of humour, ancient tales of wit and wisdom, famous wits of India, Shikari Shampoo. பாருங்கள், இந்த மாதிரி ஆங்கிலத்தில் வந்து புத்தகங்கள் இருக்குது. ஸோ இங்கிலீஷில் மட்டும்தான் நான் படிப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். அதே போல் வந்து பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாமே இருக்குது. ரிச்சர்ட் கோச் எழுதுனது, 80-20 பிரின்சிபல், ஸோ இந்த மாதிரி புக்ஸ், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள், red white royal blue, chat GPT millionaire, so இது போன்ற புத்தகங்களும் வந்து இங்கே இருக்குது. Your fault பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஆங்கில புத்தகங்கள் இருக்குது. அதே போல் இன்னொரு சைட் வந்து இங்கே தமிழ் புத்தகங்களும் இருக்குது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இவங்கெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஆங்கில புத்தகங்கள் நிறைய இருக்குது. அப்பா பாருங்க, ராமா, விக்ரமாதித்யா, டிங்கிள் எல்லாமே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய புக் ஸ்டால்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா விதவிதமான புத்தகங்கள் இருக்குது. எந்த புக் வேணாலும் எடுத்துக்கோங்க, 199 ரூபா தான். ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. இன்னொரு ஸ்டால் பார்த்தேன்னா அங்கே எந்த புக் வேணாலும் எடுத்துங்க, 100 ரூபா கூட போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து புத்தகங்கள் வந்து நிறைய இருக்குது. அதாவது நம்ம வந்து எல்லாத்தையுமே இப்போ நம்ம காட்ட முடியலை. இன்னொரு இங்கே பாருங்கள், ட்ரீம் வேஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. நிறைய புத்தகங்கள் இருக்குது. அப்பா, பிரகாஷ் புக்ஸ், சீசன் புக்ஸ், அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன ஃபுட்டு, ஃபுல்லாக ஃபுட்டு பற்றி வந்து நிறைய வந்து புக்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது எக்கச்சக்கமாக. நீங்கள் வந்து இங்கே ஸ்டால் வந்தீங்கன்னா நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து மாமதுரை போற்றுதும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹால் இருக்குது. இங்கே வந்து ஹால் வந்து நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா மதுரையுடைய பழங்கால நினைவுகள், அது முன்னாடி எப்படி இருந்திருக்கு, நம்ம கூடலழகர் பெருமாள் கோயிலிருந்து, ஸோ இது வந்து யானைமலை, அதுக்கப்புறம் மதுரையில் எங்கெங்கெல்லாம் அந்த சிற்பங்கள், கல்வெட்டுக்கள் என்னென்னலாம் இருந்தது, பழங்காலத்தில் வந்து மதுரை எப்படி இருந்தது, இந்த ஹால் ஃபுல்லாக வந்து இவங்க வந்து பிக்சர்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப அரிய பொக்கிஷம் இது. ஸோ இந்த ஹால்லேயே வந்து மக்கள் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம், புத்தகங்கள் படிக்கலாம், அதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சாயங்காலம் வந்து இங்கே வந்து ஒரு கலை நிகழ்ச்சிகள் இருக்குது. ஸோ அந்த கலை நிகழ்ச்சிகள் வந்து அதுக்காக தயாராகியிருக்காங்க. இந்த அரங்கத்தில் தான் வந்து அது நடக்க போகுது.
ஸோ இங்கே வந்து புத்தகங்களும் வாங்கலாம். சாயங்கால நேரத்தில் வந்து இங்கே என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்குது, கலை நிகழ்ச்சிகள் இருக்குது. ஸோ இந்த மேடையில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அது போக வந்து அதை சுற்றி வந்து ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. ஸோ சாப்பிட்றதுக்கு ஃபுட்ஸும் அவைலபிள் அந்த மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மாலை நேரம் வரலாம், இல்லைன்னா காலையிலே வந்து புக்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ வருகின்ற 15 தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து இங்கே விசிட் பண்ணுங்கள்.
பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டால்லையும் வந்து குழந்தைகள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் புகுந்து விளையாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு கலகலப்பான ஒரு இடமா இருக்குது. கண்டிப்பாக நமக்கு தேவையான புத்தகங்களும் வாங்கிக்கலாம். அதே சமயத்தில் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், டிக்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இந்த கடையில் வந்து எழுத்துக்கள், அப்புறம் படங்களை வைத்து விளையாட்டு, அதுக்கப்புறம் வந்து கேம்ஸு, இது எல்லாமே வந்து ஒரே ஒரு அட்டையிலேயும் இவங்க ஒவ்வொரு அட்டையிலையும் ஒரு கேம்ஸ் வந்து இவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டைப்பான எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. எல்லாம் 12 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்குது. பாருங்கள், ஸ்கேல்லாம் வச்சு இவங்க வந்து அந்த மாதிரி கேம்ஸ் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது அது போக ஜிகே அந்த சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே இந்த டிக்ஸாஃபில் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? இங்கே வந்தால் நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு என்ன மாதிரி என்டர்டெயின்மெண்ட் வந்து பண்ணலாம் அவங்களுக்கு எஜுகேஷனல் வைஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். கிழக்கு பதிப்பகம் இருக்குது. இங்கே வரலாற்று புத்தகங்கள் அது எல்லாமே வந்து இங்கே இருக்குது. பாருங்கள், கருப்பு அமெரிக்கா, ஆனந்தரங்க பிள்ளை நாட்குறிப்பு.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம Madurai kadaigal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.